எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட தேர்ட்டி ஃபைவ் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. என்னோட சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க, discipline, சுய ஒழுக்கம். ஒரு மனிதனுக்கு டிசிப்ளின்றது முக்கியம். சுய ஒழுக்கம் இதுதான் நமக்கு கடைசி வரைக்கும் வரும். கல்வி வரும், சுய ஒழுக்கம், இது ரெண்டும் தான் வரும். ஸோ நம்மளோட சுய ஒழுக்கம், discipline கடைசி வரைக்கும் நமக்கு பாதுகாப்பை கொடுக்கும். நாம் டிசிப்ளினாக இருக்கிறது தான் இந்த உலகத்தில் சிறந்தது. காலத்தின் கட்டாயத்தை உணர்த்தி நாம் இயற்கையான ஒரு சூழ்நிலைக்கு எதிராக நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கோம். இயற்கை நம்மளை சேதாரப்படுத்திட்டு போயிட்டே இருக்கும். அட்டூழியத்தை பார்த்துட்டு இருந்ததுன்னா இயற்கை வேலை பார்த்துரும். ஸோ அதனால் ஒழுக்கம், discipline, சுய ஒழுக்கம்ன்றது ஒரு மனிதனுக்கு தேவை, கட்டாயத்தில் இருக்கும். ஸோ அதனால் சுய ஒழுக்கம், discipline இதை மட்டும் என்றைக்கும் இழந்து விடாதீர்கள். திரும்ப பெற முடியாது. நல்ஒழுக்கம், சுய ஒழுக்கம், டிசிப்ளின்றது திரும்ப பெற முடியாது. ஒன்ஸ் போயிடுச்சுன்னா அது போனது தான். சரி, அதனால் எல்லாரும் ஒரே ஒரு சான்ஸ் கொடுத்து பாருங்கள். அவங்க கேட்டாங்கன்னா அவங்க நல்லவங்க, கேட்கலன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அவங்க சுய ஒழுக்கத்தை இழந்துட்டுருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ அதனால் டிசிப்ளினாக இருங்க உங்கள் லைஃப்பில். உங்களை பற்றி யோசிங்க. Think about your self. நீங்கள் சுய ஒழுக்கமாக இருந்தால் தான், டிசிப்ளினாக இருந்தால் தான் இந்த உலகத்தில் உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். கண்டிப்பாக கிடைக்குங்க. நேர்மையான நல்ஒழுக்கத்துக்கு, நல்ல கேரக்டருக்கு, டிசிப்ளினுக்கு கண்டிப்பாக நமக்கு அங்கீகாரம் இருக்குது. அது நம்மளை வாழ வைக்கும். ஸோ அதனால் நாம் போகிற பாதையை வந்து என்ன பாதை நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ரொம்ப கடினமான பாதை. அதனால் இந்த சமுதாயத்தில் டிசிப்ளின்றது முக்கியம். சுய ஒழுக்கம், சுய ஒழுக்கம் எதுக்கும் யாருக்காகவும் நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது, தவறு பண்ணக்கூடாது. உங்களை திருத்திக் கொள்ளுங்கள். ஒரு வாய்ப்பு தான் கடவுள் கொடுப்பாங்க. அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டு யாரையும் துன்புறுத்த வேணாம். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் உங்களை பாதுகாக்க கடவுள் இருக்கார். நல்லது பண்ணிங்கன்னா பாதுகாப்பார், தீயது பண்ணிங்கன்னா உங்களை அடியோடு அழிச்சிருவார். இது உறுதி, ஞாபகம் வச்சுக்கோங்க. discipline ரொம்ப முக்கியம். ஒரு மனிதனுக்கு discipline முக்கியம், சுய ஒழுக்கம் முக்கியம். அதுதான் அடுத்த கட்டத்துக்கு நம்மளை கொண்டு போகும். சரிங்களா? இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் I am very glad. மகிழ்ச்சி தருணங்களை மறக்க முடியாது. ஸோ லைஃப்பில் நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கு share பண்ணி விடுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் நான் நெக்ஸ்ட் video போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், இன்ட்ரெஸ்ட்டை கொடுக்கும். சரிங்களா? ஸோ கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள்.
like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் சுகன்யா. எந்த ஒரு விஷயத்தான் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் வந்து video போடுறதே ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆகி அவங்க வந்து லைஃப்பில் ஒரு மாற்றம் கிடைக்கணும்னு ஒரு அவேர்னஸ், விழிப்புணர்வை ஏற்படுத்திகிட்ருக்கேன். எப்பயும் பெண்களுக்கு பாதுகாப்பாக ஃபஸ்ட்டு இருப்பாங்க, ரெண்டாவது ஜென்ஸ் எல்லாருக்குமே தான் இருந்தாலும் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் சப்போர்ட்டட் லேடிஸ்க்கு தான், ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஜென்ஸுக்கு. ஏன் வந்து சொல்கிறேன்னா, பெண்கள் உண்மையாலுமே பாவப்பட்ட ஜென்மங்கள் வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்களாம் லைஃப்பில் பல ஸ்ட்ரகிள்ஸ்லாம் தாண்டி வந்துட்டுருக்காங்க. தயவு செய்து அவங்கள வந்து பாதுகாத்து கொள்ளுங்கள். உங்களை நம்பி தான் அவங்க இருக்கிறார்கள். discipline, சுய ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். ஆமாம். ஸோ குடிப்பழக்கம் உடல்நலத்திற்கு கேடு விளைவிக்கும். தென் ஸ்மோக்கிங், ஸோ அதுவும் தவறு தான். புகைப்பிடித்தல், போதை, அதுவும் தவறு தான். இதெல்லாம் வந்து யாரும் எதுக்கும் உதவாது, தன்னை தானே அழிச்சிரும். அதுக்கப்புறம் தான் மற்றவங்களுக்கு நீங்கள் எல்லாம் பண்ணுறது. discipline ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் குடிப்பழக்கத்தை நிறுத்திடணும். ஆல்கஹால் அது வந்து ரொம்ப கொடூரமானது. ஆக alcoholism is harmful to the body. கண்டி உங்கள் உடல்நலத்துக்கு ஒத்துக்காது. ரெண்டாவது ஸ்மோக்கிங், புகைப்பிடிக்கக்கூடாது. மூணாவது போதைக்கு அடிக்ட் ஆகக்கூடாது. அதுலேருந்து வெளியில் வர்றது கஷ்டம், உங்களை அழிச்சிடும். இதுதான் discipline, சுய ஒழுக்கமாக நம்ம இருக்கணும். இது எதுவுமே இல்லாமல் வாழ்கிறவங்களுக்கே நம்ம நூறு பர்சன்டேஜ் இவ்வளோ ஏஜ் தான் இருப்போம்னு தெரியாது. நிறைய நிறைய வியாதிகள், ஹெல்த் இஷ்யூஸ் வந்துட்டுருக்கு. இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கே ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் வந்துட்டுருக்கு. இருக்கிறவங்களுக்கு அதை விட ரொம்ப பாதிப்பை கொடுக்கும். அதனால் இந்த பழக்கத்தை அடியோடு விட்டுட்டு இன்றையிலேருந்து discipline, சுய ஒழுக்கம் கரெக்டாக இருங்க. உங்களை பாதுகாத்துக்குங்க, பெண்களை பாதுகாத்துக்குங்க, உங்கள் பிள்ளைகளை பாதுகாத்துக்குங்க, ஃபேமிலியை பாதுகாத்துக்குங்க, உங்களை ஃபஸ்ட்டு நீங்கள் பாதுகாத்துக்குங்க. உங்களை பற்றி யோசித்து திங்க போட்டு வருஷம், சரிங்களா? இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, கிளாட். இந்த மகிழ்ச்சி தருணம் லைஃப்பில் மறக்க முடியாது. ஆமாம், ட்ரிங்க்ஸ் ரொம்ப அவாய்ட் பண்ணிவிடுங்க, ஸ்மோக்கிங் அவாய்ட் பண்ணிடுங்க, ஆ அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க, எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிடுங்க, நிறுத்திடுங்க. என்னையோட discipline, சுய ஒழுக்கமாக இருங்க. உங்களை பற்றி யோசிக்க திங்கப்படு வருஷம். இந்த பதிவு யாரெல்லாம் இந்த மாதிரி குடிக்கிறாங்களோ, ஸ்மோக்கிங் பண்ணுறாங்களோ, போதைப் பொருள் அடிக்ட் ஆகிறாங்களோ, இவங்களுக்காக தான் இந்த பதிவு. நான் எல்லாரையும் குறை சொல்ல வரல, யாரெல்லாம் பண்ணுறாங்களோ அவங்களுக்காக சொல்ல வரேன். ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் அப்படியே கண்டினியூ ஆகும். அதனால் தயவு செய்து நிறுத்திக்கங்க.
ஆமாம், தீய பழக்கம் இருந்ததுன்னா நம்மளை அழிச்சிடும். discipline ரொம்ப முக்கியம், சுய ஒழுக்கம் ரொம்ப முக்கியம் ஒரு மனிதனுக்கு. பாய் பாய், சி லேட்டர். உங்கள் சுகன்யா. இந்த விஷயத்தை வந்து மற்றவங்களுக்கு share பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். ஒன்றே ஒன்று சொல்லட்டுங்களா? பிறக்கும்போது எல்லாரும் நல்லவங்க தான், அவங்க வளரும் போது தான் அவங்க வந்து மாறிடுறாங்க. அதனால் பார்த்து சுய ஒழுக்கம், டிசிப்ளினாக நம்ம இருக்க கற்றுக்கணுங்க எந்த ஒரு சூழ்நிலையும். ஆமாம், உங்களை பாதுகாத்து கொள்ளுங்கள், சரிங்களா? பாய் பாய், சி லேட்டர். உங்கள் சுகன்யா.